அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எலுமிச்சங்காயிலே வந்து கொடி எலுமிச்சங்காயை வந்து ஊறுகாய் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இந்த காயை வந்து கொழும்புச்சங்காயின்னு சொல்லுவாங்க. காய் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இப்போ இதை ஊறுகாய் செஞ்சிடலாம். இருங்கிட்ட காமிச்சிடலாம். இந்த பெருசாக காமிச்சிட்டியாக்கா? இங்கே இருங்க, இதாக இருக்குது பாருங்க.
ம்.
இதான் கொழும்புச்சங்காய்.
பாருங்க பாருங்க.
பறிச்சிருக்கா. ம்
இதுலலாம் சின்னதாக தான்
ஓ, இந்த இருக்கு பாருக்கா.
இல்லை இருக்கு, இதில் இருக்கு.
எதுவும் பாருங்க
இது இதுதான்க்கா.
பாருங்க பாருங்க.
காய் பறிச்சாச்சு. சுத்தம் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு ஊறுகாய் போட்டுடலாம். காயை வந்து சுத்தமாக அலசிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இதை கட் பண்ணணும். எடுத்துட்டு வந்துடவா? இப்போ நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு கட் பண்ணிடலாம். நல்லா ஊறுகாய் பார்த்துக்கு சிறுசாகவே கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இதில் பார்த்தீங்கன்னா வதையெல்லாம் இருக்காது. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த மாதிரி நல்லா நைஸாக வெட்டிடுங்க. அப்போ தான் எண்ணெயில் உங்களுக்கு இந்த தோலெல்லாம் நல்லா வரும். இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் கழித்து போடுறது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கூட வெட்டி உப்புலேயே போட்டு ஊற வச்சு நீங்கள் தாளிச்சிக்கலாம். உடனே பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிவிடுங்க.
சுத்தம் பண்ணிட்டு நைஸாக வெட்டியிருக்கோம். ஊறுகாய் தாளிக்க போகிறோம். இப்போ நைஸாக வெட்டியாச்சு, ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம். சட்டி சூடாயிட்டு வெந்தயத்தை லேசாக வதக்கிக்கணும். வெந்தயம் வதக்குறோம்.
ஒரு ஸ்பூன் அக்கா வெந்தயம் போட்டிருக்காங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கலாம் ஊறுகாவை.
எண்ணெய் சூடாயிட்டு பெருங்காயத்தை பொரித்து எடுத்துடலாம்.
பாருங்க, வெங்காயம் பெருங்காயம் நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துடலாம்.
இந்தக்கா
கடுகு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனால். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகா கிண்டி விடுக்கா. பூண்டு பூண்டு நீங்கள் சிறுசாக வேணான்னு கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் வதங்கணும்.
வரமிளகா பூண்டெல்லாம் இது நல்லா பொரியட்டும். அதுக்கிட்டையெல்லாம் வெந்தயத்தை நுணுக்கணும். வெந்தயமும் பெருங்காயத்தையும் நுணுக்கிட்டணும்.
ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுங்க. போட்டு வதக்குக்கா. மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எலுமிச்சங்காயை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இந்த உப்பு கல் உப்பு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அளவுக்கு நறுக்கி இஞ்சி போட்டுக்கிறேன். ஊறுகாயில் இஞ்சி போட்டால் ஒன்றும் செய்யாது.
நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம்.
நல்லா அரை வேக்காடு வந்துடுச்சு.
இது வந்து வெந்தயத்தூளும் பெருங்காயத்தூளும் இதையும் இதோட போட்டுடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி உடனே பச்சைக்காயை ஊறுகாய் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கசப்பு தெரியாது.
நல்லா சவுண்ட்
ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றுனா, அப்புறம் ஒரு நூறு எண்ணெய் ஊற்றுனா அது உங்கள்கிட்ட காமிக்கலை, வீடியோவில் எடுக்க முடியல.
நல்லா வேகட்டும். அரை வேக்காடு வந்திருக்கு.
மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம்.
உப்பு கம்மியாக இருக்குது, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெந்து வந்துருச்சுங்க பாருங்க. எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம இறக்கி வச்சோம்னா பார்த்தீங்கன்னா மேலேயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலேயெல்லாம் வந்துடும். இப்போ ஊறுகாய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். ஆயில் எண்ணெய் ஊற்றி இருக்கிற மாதிரி நல்லெண்ணெய் அதே அளவுக்கு வந்து உங்களுக்கு மேலே நல்லா பிரிஞ்சு வரும். சூடு ஆற ஆற ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
லேசாக கசப்பாக இருக்கா?
ம் ம் எப்படிக்கா இருக்கு?
ம்.
லைட்டாக கசப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ ஆ
ஆனால் நல்லா சுவையாகவும் நல்லா வாய்க்கு ருசியாகவும் இருக்குது.
ம் இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா லைட்டாக கசப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் நாளாக ஆக கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.